ஓம் சக்தி. என் அன்பு குழந்தையே, நான் சற்று நிமிடத்தை உன்னிடமிருந்து எடுத்துக்கொள்ள வந்திருக்கிறேன். இந்த நேரம் என்னுடையது என்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த நேரத்தை எனக்காக ஒதுக்கி என்னுடைய வாக்கை தடையில்லாமல் இறுதி வரை கேட்க வந்த என் பிள்ளையே, பாதியில் எக்காரணத்தை கொண்டும் தள்ளிவிட்டு போகாதே. சில விஷயங்களை உன்னிடம் நான் பேச வேண்டும். சிலவற்றை உனக்கு நான் தெரியப்படுத்த வேண்டும். பல விஷயங்களை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ தெரிந்தது கொஞ்சம்தான், தெரியாதது இன்னும் மிகுதியாக இருக்கிறது என் பிள்ளையே. உன்னிடம் நான் பேசிக்கொண்டிருக்கிறேனே, உன்னிடம் தடையில்லாமல் நான் பேசுகிறேன் என்று நினைத்தாயா? உன்னிடம் பேசக்கூடாது என்று எனக்கு எத்தனை தடைகள் வருகிறது தெரியுமா? நான் உன்னிடம் பேச வரும் போது எத்தனை தடைகளை உடைத்துவிட்டு உன்னிடம் பேசுகிறேன் என்று தெரியுமா? அத்தனையும் மீறி உன்னிடத்தில் வந்தால் உனக்காக காத்திருக்க வேண்டியதாக இருக்கிறது. என் பிள்ளையே, இன்று நீயும் தடைகளை உடைத்துத்தான் இதை கேட்க வந்திருக்கிறாய். இறுதி வரை பொறுமையாக நீ கேட்பது அவசியமான ஒன்றாக இருக்கிறது பிள்ளையே. நான் சொல்லும் வாக்கு உனக்கு பயமாக இருக்கிறதா? உன்னை பயமுறுத்துகிறேனா? நான் உன்னிடத்தில் சந்தோஷமான செய்திகளை மட்டுமே பேச வேண்டும் என்று நினைக்கிறாயா? இப்போது அப்படித்தான் காலகட்டங்கள் இருக்கிறதா? நடந்து கொண்டிருக்கும் உண்மையை உன்னிடத்தில் வெளிச்சம் போட்டு நான் காட்ட வேண்டாமா? மேலாப்பாக உன்னிடத்தில் அனைத்தையும் மாற்றி சொல்லிவிட்டு வந்துவிட்டேன் என்றால் உன் காலடியில் இருக்கும் புதைக்குழி உனக்கு எப்படி தெரியும் என் கண்மணியே? உனக்காக வெட்டி வைத்துக் கொண்டு நீ எப்போது விழுவாய் என்று காத்திருக்கும் அவர்களுக்கு முன்னால் நானும் பொய்யான வாக்கை, இனிப்பான வாக்கை உனக்கு கொடுத்துவிட்டு வந்து விடுகிறேன், சரியா? நான் அப்படி சொன்னேன் என்றால் வருவது என்னவென்று தெரியாமல் வெட்டி வைத்த குழியில் நீ விழுந்து விடுவாய் என் கண்மணியே. உள்ளதை உள்ளபடி சொல்லத்தான் உன் அன்னைக்கு தெரியும், மறைத்து பேச உன் அன்னைக்கு தெரியாது என்பதை புரிந்து கொள் பிள்ளையே. எடுத்த வாய்க்கு என் வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறேன், வாழ்வதற்கு பிடிக்கவில்லை என்று கூறுகிறாயே. உன்னைப் போல அனைவரும் நினைத்தால் இந்த உலகத்தில் மனித குலம் அழிந்துவிடும் பிள்ளையே. இங்கே வருத்தங்கள் யாருக்கு இல்லாமல் இருக்கிறது? கஷ்டமும் கவலையும் யாருக்கு இல்லாமல் இருக்கிறது? வீட்டுக்கு வீடு வாசப்படி தெரியுமா உனக்கு? பிரச்சனைகளின் விதங்கள் தான் வேறே ஒழிய அனைவருக்கும் கவலையும் கண்ணீரும் இருக்கிறது பிள்ளையே.
கஷ்டங்களும் கண்ணீரும் இருப்பதால் தான் தெய்வத்தையும் வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை பிள்ளையே. சற்றும் நிலை மாறி ஒரு நாள் சந்தோஷமாக இருந்துவிட்டால் தெய்வத்தை மறந்து விடுகிறார்கள் பிள்ளையே. அதுபோல இல்லாமல் 24 மணி நேரமும் தெய்வத்தினுடைய வாக்கும் தெய்வத்தினுடைய குரலும் தெய்வத்தினுடைய நாமத்தையும் எவன் ஒருவன் உச்சரித்துக் கொண்டிருக்கிறானோ, தெய்வத்தின் வாக்கை எவன் ஒருவன் கேட்டுக்கொண்டிருக்கிறானோ அவனுக்கு மோட்சம் நிச்சயம் கிடைக்கும். வாழ்வில் ஏற்றிருக்கும் இந்த செய்வினையும் பில்லி சூன்ய ஏவல்களும் தொலைந்துவிடும், கர்மாவும் களைந்துவிடும் பிள்ளையே. அதற்காகத்தான் ஒவ்வொரு நாளும் நான் தேடி தேடி வந்து என் குரலை ஒலிக்கச் செய்து என்னை பற்றி நீ கேட்க வேண்டும், நான் கொடுக்கும் வாக்கை நீ கேட்க வேண்டும் என்று உன்னிடம் நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே. மனக்கவலை எதற்கு? நேரங்கள் கடந்து கொண்டிருப்பது உனக்கு தெரியவில்லையா? மீண்டும் இந்த நேரம் உனக்கு திரும்ப கிடைக்காதல்லவா? அந்த நேரத்தை நீ உபயோகமாக பயன்படுத்தக் கூடாதா? நீ இங்கே கவலைப்பட்டு உட்கார்ந்து விட்டால் ஏதாவது மாறும் என்று நிச்சயமாக நீ சொன்னால் நானும் சம்மதிக்கிறேன், கவலையாகவே உட்கார்ந்து விடு என்று. ஆனால் அது இல்லை அல்லவா? எழுந்து நடந்தால் தானே நீ சேர வேண்டிய இடத்திற்கு போய் சேர முடியும். எழுந்து உன் கடமைகளை நீ செய்தால் தானே உன் வேலைகள் இங்கே பூர்த்தியடையும். அந்த வேலைகளின் மூலம் உனக்கு வரும் அந்த லாபமும் உனக்கு கிடைக்கும். நீ எதுவுமே செய்யக்கூடாது, உன் கைகள் விளங்காமலும் கால்கள் விளங்காமலும் போக வேண்டும் என்று காத்திருக்கும் அவர்களுக்கு முன்னால் உன் வாழ்க்கையையே நீ முடக்கி போட்டுக் கொண்டிருக்கிறாய் வேதனையை சொல்லிக்கொண்டு. வேதனையாக இருக்கிறது, என் மனதில் எதை பற்றியும் யோசிக்க முடியவில்லை என்று உன்னை நீ முடக்கிக் கொண்டிருக்கிறாய். முதலில் உன்னை நீ உற்சாகப்படுத்து, உன்னை நீ பலப்படுத்து, உனக்கு நீ தைரியம் சொல். ஏனென்றால் உன்னை விட இங்கே உன்னை நேசிப்பதற்கு யாரும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு உனக்கு நீ முதலில் நல்லதை செய். அப்போது உன் வாழ்க்கைக்கு உகந்த பாதை உன் கண்களுக்கு தெரியும். இருளாக இருக்கிறது, வெளிச்சம் காட்ட யாராவது வரவேண்டும் என்று எதிர்பார்த்திருந்தால் உன் மனதை நீ மாற்றிக்கொள். ஏனென்றால் யாரும் உனக்காக இங்கே வரமாட்டார்கள், உன் வாழ்க்கைக்கான வெளிச்சத்தை காட்ட மாட்டார்கள். ஏனென்றால் உன் மீது பகை எண்ணம் கொண்டு, உன் மீது பொறாமை எண்ணம் கொண்டு உன் வாழ்வை அழித்துக் கொண்டிருக்கும் அவர்கள் யாரை உன் வாழ்க்கைக்கு வெளிச்சத்திற்கு வழி அனுப்பி வைப்பார்கள் என்று நினைக்கிறாயா?
பிள்ளையே, நான் சொல்வதை கவனமாகத்தான் கேட்டுக்கொண்டிருக்கிறாயா? இல்லை செவிகளை மட்டும் இங்கே வைத்துக்கொண்டு உன் எண்ணத்தை எங்கோ அலைய விட்டுக் கொண்டிருக்கிறாயா? ஒவ்வொரு நாளும் உனக்கு இது நல்லது இது கெட்டது என்று சொல்ல வரும் இந்த அன்னையின் வாக்கை மனதை ஒருநிலைப்படுத்தி கேள் என் தங்கமே. அஜீரண கோளாறு உனக்கு வர காத்திருக்கிறது. கை கால் வலி குடைச்சல் உனக்கு வர காத்திருக்கிறது. அனுபவித்தாய், இப்போது இல்லாமல் இருக்கிறது. நாளை அது வரும். அதிலிருந்து நீ விடுபட வேண்டும். அப்போது உனக்கான வேலைகளை எழுந்து செய்து உன் கடமைகளை சரிவர செய்து அதற்குண்டான வேலைகளை செய்து அந்த வலிகளில் இருந்தும் அந்த பாதிப்புகளில் இருந்தும் நீ உன்னை காப்பாற்றிக்கொள். புரிகிறதா நான் சொல்வது? தகுந்த உணவை எடு. பல போராட்டங்களையும் வலிகளையும் வேதனைகளையும் பிரச்சனைகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கும் நீ இதற்கு மேலும் எதையும் அனுபவிக்க கூடாது என்பதற்காகத்தான் உன்னை தேடி வருகிறேன் என்பதை புரிந்து கொள். நாளுக்கு நாள் பிரச்சனைகளை குறைக்க என்ன வழி என்பதை தேடு. உன்னிடம் இருக்கும் கவலைகளை தொலைத்துவிட்டு இனி இருக்கும் வாழ்க்கையை மன நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்வதற்கு என்ன வழி என்பதை யோசி. கட்டாயம் உனக்கு தொந்தரவுகள் செய்து கொண்டிருக்கும் மனிதர்கள் உன்னை விட்டு விலகி நிற்பார்கள். உனக்கு தேவைப்பட்டதை அத்தனையும் கொண்டு வந்து கொடுக்க இந்த அன்னை இருக்கிறேன். இருளாக இருக்கும் உன் வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுக்க நான் இருக்கிறேன் உன்னோடு. உனக்கு தேவையான அத்தனையும் தருவதற்கான நேரத்தை தான் தேடிக்கொண்டிருக்கிறேன். உன் கர்ம வினையையும் முழுமையாக தொலைத்து உன் வாழ்க்கையில் உனக்கு எதிராக நிற்கும் உன் எதிரியை அழித்து உன் செய்வினைகளையும் உன்னுடைய எதிர்மறையாற்றலையும் அழித்து நேர்மறை சக்தியை அதிகமாக்கி உனக்குண்டானதை உனக்கு கொடுத்து உன் வாழ்வை வளமாக்க காத்திருக்கும் இந்த அன்னையை தடையில்லாமல் வரச் செய்து தடையில்லாமல் என் வாக்கை கேட்டு உன் வாழ்க்கைக்கு வெற்றி பாதையை வகுத்துக்கொள் பிள்ளையே. உன்னோடு நான் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறேன் அல்லவா? இந்த வார்த்தையில் இருக்கும் சக்தியை புரிந்து கொள். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நான் உனக்காக இருக்கிறேன். நான் உனக்காக மட்டுமே இருக்கிறேன். இதை மட்டும் உணர்ந்து விட்டால் உன் வாழ்க்கை வெற்றியடையப் போகிறது. நல்லது நடக்கும் நேரம் இது பிள்ளையே. உன் கர்ம வினையை தொலைத்து உன்னுடைய எதிரியின் கையில் மாட்டியிருக்கும் உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுத்து உனக்கு உண்டானதை உன் கைகளில் எட்டாமல் இருக்கும் கனியை பறித்து கொடுப்பதற்கான காணிக்கையை உன் அன்னைக்கு அனுப்பு. காணிக்கை கொடுக்க வேண்டுமா என்று நினைக்காதே. காணிக்கை கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்றும் நினைக்காதே. எட்டாத வெற்றிக்கனியை பறித்து கொடுக்க வேண்டும். உன் எதிரியின் கையில் சிக்கியிருக்கும் உன் வாழ்க்கையை பறித்து கொடுக்க வேண்டும். காரணத்தோடு கேட்கிறேன், காணிக்கை காரியமாக கொடு உன் காணிக்கையை. அது மட்டுமல்ல, என் கடமையை சொல்லிக் கொள்கிறேன். 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்கள் செய்து இருளாக இருக்கும் உன் வாழ்க்கையை வெளிச்சமாக்கிக் கொள். சொல்வது என் கடமை, கேட்பதும் வாங்குவதும் உன்னுடைய கடமையா என்பதை உன் மனதை கேட்டு நல்ல முடிவெடு. ஓம் சக்தி. நன்றி.